என் அன்பு குழந்தைகளே, நான் உன் இயேசு உன்னோடு பேச வருகிறேன். உன் இதயம் சோர்ந்திருக்கும்போது என் வார்த்தைகள் உனக்குச் சுகமாயிருக்கும். என் அன்பு உன்னை ஆட்கொள்வதற்கு எப்போதும் தயாராய் நிற்கிறது. நீ யாராலும் நேசிக்கப்படவில்லை என்று நினைக்கும் பொழுது கூட நான் உன்னை என் கைகளில் தழுவி வைத்திருக்கிறேன். உலகின் கரைகள் உன்னை தள்ளினாலும் என் கரம் உன்னை உயர்த்தும். உன் பாதையில் கற்கள் கிடந்தாலும் நான் உன் பாதங்களை மென்மையாக்குவேன். என் சத்தம் உன் உள்ளத்தில் ஓர் அமைதியாய் ஒலிக்கும். உன் கண்ணீர் என் கண்களில் நறுமணமாகும். உன் ஆழ்ந்த மூச்சுகள் என் முன்னிலையில் பிரார்த்தனையாகும். குழந்தையே, நான் உன்னைச் சுமந்த நாளிலிருந்தே உன் பெயரை என் கரத்தில் எழுதி வைத்தேன். நீ என் பார்வையிலிருந்து ஒருபோதும் மறைவதில்லை. நீ உன் தாழ்வை நினைத்து உன்னை குற்றம் சாட்டும் பொழுது நான் உன்னில் என் உருவத்தையே காண்கிறேன். உன் பலவீனங்களை நீ பார்த்தாலும் என் வல்லமை உன்னில் வெளிப்படுகிறது. என் கிருபை உனக்குப் போதும் என்று நான் சொன்னதை மறந்துவிடாதே. உன் சிறிய முயற்சிகள் கூட என் கையில் பெரிதாய் மாறும். உலகம் உனக்கு வாக்குறுதி கொடுத்து பின்பு மறந்துவிடும். ஆனால் என் வாக்குறுதி எக்காலமும் மாறாது. நான் சொல்லும் ஒவ்வொரு வார்த்தையும் நிலைத்திருக்கும். வானமும் பூமியும் கடந்து போனாலும் என் வார்த்தை ஒருபோதும் கலைந்து போகாது. நீ என்னை நம்பும்போது உன் உள்ளத்தில் ஓர் ஆற்றல் எழும். அந்த ஆற்றல் உன்னை வழிநடத்தும். அந்த ஒளி உன் முகத்தில் பிரதிபலிக்கும். அந்த அமைதி உன் குரலில் பாயும். என் மகனே, என் மகளே, உன் இதயம் களைப்பாக இருந்தாலும் நான் உன்னை ஓய்விடத்தில் நடத்துவேன். உன் ஆன்மா பசியாய் இருந்தாலும் நான் உனக்கு உயிர் திருப்தி தருவேன். உன் மனம் இருட்டில் அலைந்தாலும் நான் உனக்கு கதிரவனாய் விளங்குவேன். உன் பயங்கள் எவ்வளவு பெரிதாயிருந்தாலும் என் சாந்தி உன்னை ஆட்கொள்ளும். உன் வலிகள் எவ்வளவு ஆழ்ந்திருந்தாலும் என் அன்பு உனக்கு மருந்தாகும். என் மக்களே, நான் உங்களை அழைக்கும் சத்தம் எளிமையானது. அது காற்றின் இசை போல் உனக்கு மென்மையாய் வரும். நீ அமைதியில் எனக்கு செவி கொடுக்கும்போது என் சத்தம் தெளிவாய் கேட்கப்படும். நான் உன்னிடம் நீ எனக்குச் சொந்தமானவன் என்று சொல்கிறேன். நீ என்னுடையவள் என்ற உறுதி உன் உள்ளத்தில் நிலைத்திருக்கும். இந்த உலகம் உன்னை தள்ளினாலும் நான் உன்னை என் ராஜ்யத்தில் உயர்விப்பேன். குழந்தையே, உன் பாவங்கள் உன்னை நிழலாய் சூழ்ந்தாலும் என் இரத்தம் உன்னை புனிதமாக்கும். உன் கடந்த காலம் உன்னை அடிமையாக்கினாலும் என் கிருபை உன்னை விடுவிக்கும். நீ உன்னை இருட்டில் காணும்போது நான் உன்னிடம் வந்து நான் உன் வெளிச்சம் என்று சொல்வேன். நீ உன்னை தாழ்த்தும்போது நான் உன்னிடம் வந்து நீ என் பொக்கிஷம் என்று சொல்வேன். நீ உன்னை விட்டுவிட விரும்பும்போது நான் உன்னை தழுவி நான் ஒருபோதும் உன்னை விடமாட்டேன் என்று சொல்வேன்.
என் மக்களே, என் வழிகள் உங்களுக்கு எளிதல்ல. ஆனால் என் வழிகள் உயிரைத் தரும். என் சுமை இலகுவானது. என் ஏந்தல் மென்மையானது. நீ என்னை பின்பற்றும் பொழுது உன் சுமை இறங்கி ஓர் இலகுவை உணர்வாய். உன் அடிகள் தடுமாறினாலும் நான் உன்னை நிலைப்படுத்துவேன். உன் சத்தம் குலுங்கினாலும் நான் உனக்கு வல்லமை கொடுப்பேன். என் அன்பே, உன் இதயத்தைச் சுத்தமாக வைத்திரு. அங்கே நான் வாசம் செய்ய விரும்புகிறேன். உன் உள்ளம் கோவிலாய் மாறட்டும். என் ஆவி உன் உள்ளத்தில் ஜொலிக்கட்டும். நீ சோர்வடைந்த உடலைக் கொண்டிருந்தாலும் என் ஆவி உனக்கு புத்துணர்ச்சி தரும். நீ தனிமையாய் இருந்தாலும் என் ஆவி உன்னோடு எப்போதும் இருக்கும். குழந்தையே, உன் வார்த்தைகள் எனக்கு இனிய பாடலாய் இருக்கும். உன் சிறிய பிரார்த்தனை கூட என் சிங்காசனத்தை தொடும். உன் மூச்சில் நான் இசை கேட்கிறேன். உன் புன்னகையில் நான் ஒளி காண்கிறேன். உன் கண்ணீரில் நான் புனிதம் காண்கிறேன். உன் நெஞ்சில் நான் என் சாந்தியை விதைக்கிறேன். நீ எனக்குள் வாழ்ந்தால் நீ எப்போதும் களைப்பதில்லை. உன் ஆவி புனித நீரூற்றாய் ஓடிக்கொண்டிருக்கும். உன் உயிரின் நடனம் என் முன்னிலையில் பாடலாய் மாறும். உன் வாழ்க்கை பிறருக்கு வெளிச்சமாய் விளங்கும். உன் சாட்சியில் பலர் உண்மையை அறிந்து என் பக்கம் திரும்புவார்கள். என் அன்புக் குழந்தைகளே, என் இராஜ்யம் உலகின் இராஜ்யத்தைப் போல அல்ல. உலகம் பெருமை, செல்வம், புகழ் தேடும். ஆனால் என் இராஜ்யம் அமைதி, நீதிமை, அன்பு நிறைந்தது. என் ராஜ்யத்தில் முதலிடம் பெற விரும்புவோன் சேவகர் ஆக வேண்டும். உயர்ந்தவன் ஆக விரும்புவோன் தாழ்மையாய் நடக்க வேண்டும். நான் உங்களுக்கு எடுத்துக்காட்டாக வந்தேன். என் பாதைகளை பின்பற்றுங்கள். உன் இதயத்தில் சண்டை எழும்பும்போது என் சாந்தியை நினைவு கூறு. உன் உள்ளத்தில் பொறாமை எரியும்போது என் அன்பை நினைவு கூறு. உன் கைகளில் வெறுப்பு பிடிக்கும்போது என் கைகளிலிருந்த சிலுவையை நினைவு கூறு. நீ குற்றம் சாட்ட விரும்பும் பொழுது நான் உன்னை மன்னித்ததை நினைவு கூறு. நீ புறக்கணிக்க விரும்பும் பொழுது நான் உன்னை தேடியதை நினைவு கூறு. என் அன்பே, உன் வாழ்க்கை காற்றினால் சிதறக்கூடிய புல்லல்ல. என் வார்த்தையில் வேரூன்றின மரம் போல நீ வலிமை பெறுவாய். மழையும் காற்றும் வந்தாலும் அந்த மரம் நிலைத்திருக்கும். அப்படியே உலகம் உன்னைத் தள்ளினாலும் நீ என் வார்த்தையில் நிலைத்து நிற்பாய். உன் ஆன்மாவின் வேர்கள் என் உயிர்த்தளிரில் உறுதியாய் நிற்கும். நான் உன்னை நேசித்த அன்பு எல்லையற்றது. அது உன் மனதில் ஊறி பாயட்டும். அது உன் உறவுகளில் மலரட்டும். அது உன் குரலில் வெளிப்படட்டும். அது உன் கண்களில் ஒளிரட்டும். அது உன் பாதைகளில் சாட்சியாயிரட்டும். என் அன்பில் வாழும் நீர் ஒருபோதும் வறட்சியடைய மாட்டீர்கள். என் அன்பு உயிர் நதியாய் பாய்ந்து உன் ஆன்மாவை நிறைவு செய்யும். குழந்தையே, உன் பிரார்த்தனைகளுக்கு நான் செவிகொடுப்பேன். நீ சொல்வதற்கு முன்பே உன் இதயத்தை நான் அறிவேன். உன் வாயைத் திறக்கும் முன்னரே உன் தேவையை நான் அறிந்து கொள்கிறேன். ஆனால் நீ என்னிடம் பேசும்போது அது உன் நம்பிக்கையை வளர்க்கும். உன் வார்த்தைகள் என் அரியணையில் புகழின் தூபமாய் நிற்கும்.
என் மக்களே, என் ஆவியை உங்களில் ஏற்றிக் கொள்வீர்கள். அது உங்களை வழிநடத்தும். அது உங்களை அறிவுறுத்தும். அது உங்களுக்கு துணிவளிக்கும். அது உங்களுக்கு ஆனந்தம் தரும். என் ஆவியில் நீங்கள் நடக்கும் பொழுது உலகின் இருளால் உங்களை யாரும் வெல்ல முடியாது. உங்களின் உள்ளம் சுத்தமான விளக்காய் எரியும். என் அன்பே, உன் பயணம் முடிவதில்லை. அது ஒருநாள் நித்தியத்தில் சேரும். அங்கே கண்ணீர் இல்லை, வலி இல்லை, இருள் இல்லை, பாவம் இல்லை. அங்கே என் முகத்தை நேரில் காண்பாய். என் சத்தம் உன் காதில் இனிமையாய் ஒலிக்கும். என் அரியணையில் உன்னை அணைத்து நிறுத்துவேன். அங்கே மகிழ்ச்சி முடிவில்லாமல் பாயும். என் அன்பு என்றும் உன்னைச் சூழ்ந்திருக்கும். நீ என் பிள்ளை, என் நித்தியத்தில் என்றும் வாழ்வாய். என் அன்பு குழந்தைகளே, என் சத்தம் உன் உள்ளத்தில் நித்தியமாக ஒலிக்கட்டும். உன் காதுகள் உலகின் சத்தத்தால் நிறைந்திருந்தாலும் என் குரல் மென்மையான காற்றின் இசைபோல் உன்னைத் தொட்டு எழுப்பும். நீ சோர்வடையும் பொழுது என் வார்த்தைகள் உனக்கு ஓய்விடமாகும். நீ நம்பிக்கையை இழக்கும்போது என் முகம் உனக்கு வெளிச்சமாகும். நான் உனக்குச் சொல்வது எப்போதும் உண்மை. என் அன்பு உனக்குச் சொல்லும் ஒவ்வொரு வார்த்தையும் உன் வாழ்வின் வேர்களில் ஆழமாகப் பதியட்டும். குழந்தையே, உன் கண்கள் உலகத்தின் வண்ணங்களில் மயங்கினாலும் என் சத்தியம் உனக்கு தெளிவைத் தரும். நீ எதை விட்டுவிடுகிறாயோ அதற்கு பல மடங்கு நான் உனக்குத் தருவேன். நீ எதை இழக்கிறாயோ அதற்குப் பதிலாக என் நித்திய சுகத்தை உனக்குக் கொடுப்பேன். உன் உள்ளத்தில் ஆழ்ந்த வெற்றிடமிருந்தாலும் அதை என் கிருபை நிரப்பிவிடும். உன் ஆன்மாவில் ஏக்கம் இருந்தாலும் அதை என் அன்பு தீர்த்துவிடும். என் அன்பே, உன் கைகள் அசரீரமாய் உணர்ந்தாலும் என் கரம் உன் கைகளைப் பிடித்துக் கொள்ளும். நீ விழுந்தாலும் நான் உன்னை எழுப்புவேன். நீ வழிதவறினாலும் நான் உன்னைத் தேடி உன் பாதையை மீண்டும் நிலைப்படுத்துவேன். உன் காலடிகள் தடுமாறினாலும் என் சத்தம் உன்னை வழிநடத்தும். நீ இருட்டில் நடந்தாலும் என் வெளிச்சம் உனக்கு பாதை காட்டும். குழந்தையே, என் இருதயம் உன்னுக்காகத் துடிக்கிறது. உன் ஒவ்வொரு மூச்சும் என் கண்களில் மதிப்புடையது. உன் கண்ணீரின் ஒவ்வொரு துளியும் என் கைகளில் சேகரிக்கப்படுகிறது. உன் துயரத்தின் ஒவ்வொரு நொடியும் என் இருதயத்தில் புண்ணாகிறது. நீ சிரிக்கும் பொழுது என் முகம் ஒளிர்கிறது. நீ என் நாமத்தை அழைக்கும் பொழுது என் காதுகள் உன் பக்கம் திரும்புகின்றன. உலகம் உன்னை தள்ளும் பொழுது நான் உன்னை தழுவிக் கொள்வேன். மனிதர்கள் உன்னை மறக்கும் பொழுது நான் உன் பெயரை என் கரத்தில் எழுதிப் பிடித்திருக்கிறேன். உன் துன்பங்கள் எவ்வளவு ஆழ்ந்திருந்தாலும் என் கரங்கள் அதைவிடப் பெரிது. உன் குரல்கள் எவ்வளவு தாழ்ந்திருந்தாலும் என் காதுகள் அதைவிட அருகில் இருக்கின்றன.
என் அன்புக் குழந்தைகளே, என் வழி குறுகியது, ஆனால் அது உயிரின் வழி. என் பாதை எளிமையானது, ஆனால் அது நித்திய வாழ்வைத் தரும். என் சத்தத்தைக் கேட்டுப் பின்பற்றும் உன் நடை வெளிச்சத்துக்குக் கொண்டு செல்லப்படும். என் வார்த்தையைப் பற்றிக் கொள்ளும் உன் உள்ளம் பாறைமேல் கட்டப்பட்ட வீட்டைப் போல நிலைத்திருக்கும். புயல் வந்தாலும் அது வீழாது, மழை பெய்தாலும் அது சிதறாது. என் வார்த்தையில் வேரூன்றினவன் ஒருபோதும் அசைக்கப்படமாட்டான். குழந்தையே, உன் இதயம் கடினமாயிருந்தாலும் என் அன்பு அதை உருகச் செய்யும். உன் மனம் மூடப்பட்டிருந்தாலும் என் ஆவி அதைத் திறந்துவிடும். உன் ஆன்மா வறண்டிருந்தாலும் என் நீரூற்று அதை செழிப்பாக்கும். நீ எவ்வளவு தொலைந்திருந்தாலும் என் கரம் உன்னை அழைத்துச் சேர்க்கும். நீ எவ்வளவு சிதைந்திருந்தாலும் என் கிருபை உன்னை புதுப்பிக்கும். என் அன்பே, உன் ஆன்மா என் சாந்தியில் ஓய்வு பெறட்டும். உன் சிந்தனைகள் என் வார்த்தையில் சுத்திகரிக்கப்படட்டும். உன் குரல் என் சந்நிதியில் புகழ் பாடட்டும். உன் பாதைகள் என் வெளிச்சத்தில் நடக்கட்டும். உன் வாழ்க்கை என் சாட்சியாய் மாறட்டும். குழந்தையே, உன் விரல்கள் சோர்வாக இருந்தாலும் என் வல்லமை உனக்கு புது ஆற்றலைக் கொடுக்கும். உன் குரல் மங்கியிருந்தாலும் என் ஆவி உன் வாயால் புது பாடலைப் பாடவைக்கும். உன் மனம் இருட்டில் இருந்தாலும் என் வெளிச்சம் உனக்குள் எழுந்து விளங்கும். நீ எவ்வளவு பலவீனமாக இருந்தாலும் என் வல்லமை உன்னில் வெளிப்படும். என் மக்களே, என் அன்பின் ஆழம் அளவிட முடியாதது. என் கிருபையின் பரப்பு எல்லையற்றது. என் சாந்தியின் பெருக்கை யாராலும் அடைக்க முடியாது. என் நித்தியத்தின் ஒளியை யாராலும் அணைக்க முடியாது. என் ராஜ்யத்தின் வாக்குறுதியை யாராலும் குலைக்க முடியாது. நான் சொல்லும் ஒவ்வொரு வார்த்தையும் நித்தியமாக நிற்கும். குழந்தையே, நீ என் அன்பை ஏற்றுக்கொண்டால் உன் வாழ்வு இனி மாறிப்போய்விடும். உன் கண்கள் வெளிச்சத்தை பார்க்கும். உன் காதுகள் சத்தியத்தை அறியும். உன் இதயம் சாந்தியை உணரும். உன் கைகள் பிறரைத் தொடும் பொழுது என் அன்பைச் சுமக்கும். உன் கால்கள் செல்லும் இடங்களில் என் கிருபையின் சுவடு இருக்கும். நீ என் நாமத்தில் நடக்கும்போது உன்னிடமிருந்து வெளிச்சம் பாயும். நீ என் ஆவியில் வாழும்போது உன் வாயால் புனித வார்த்தைகள் வரும். நீ என் சாந்தியில் ஓய்வெடுக்கும்போது உன் முகத்தில் புன்னகை மலரும். நீ என் அன்பில் நிலைத்திருக்கும்போது உன் வாழ்க்கை சாட்சியாய் மாறும். என் அன்பு குழந்தைகளே, உலகம் உங்களுக்கு சோதனைகளைத் தரும். ஆனால் நான் உலகத்தை வென்றவன். எனவே பயப்படாதீர்கள். நான் உங்களோடு இருக்கிறேன். உன் பாதையில் புயல் வந்தாலும் நான் உன் படகில் இருக்கிறேன். உன் கண்களில் இருள் வந்தாலும் என் ஒளி உன்னை மூடிக்கொள்ளும். உன் உள்ளத்தில் பயம் எழுந்தாலும் என் சாந்தி உனக்கு பதிலாக நிற்கும். குழந்தையே, நான் உன்னை விட்டுவிட மாட்டேன். உன்னை ஒருபோதும் மறக்க மாட்டேன். உன்னை தள்ளிவிட மாட்டேன். உன்னில் தொடங்கிய காரியத்தை நான் நிறைவேற்றுவேன். உன் பயணத்தை நான் முடிக்கச் செய்வேன். உன் உயிரின் கீதம் என் அரியணையில் முழங்கும் வரை நான் உன்னோடு நடப்பேன்.
என் அன்பே உன் ஆவி என்னில் ஓய்வு பெறட்டும். உன் வாழ்வு என் அன்பில் நிறைவு அடையட்டும். உன் நம்பிக்கை என் வார்த்தையில் வேரூன்றட்டும். உன் சாட்சியம் பலருக்குப் புது வாழ்வைத் தரட்டும். உன் வாழ்வு என் கிருபையின் கண்ணாடியாக விளங்கட்டும். உன் சுவாசம் என் ஆவியின் வாசமாய் மாறட்டும். உன் பாதங்கள் என் வெளிச்சத்தில் ஓடட்டும். உன் ஆன்மா என் அரியணையில் என்றும் மகிழட்டும். என் அன்புக் குழந்தைகளே, என் அழைப்பை மறுக்காதீர்கள். என் குரலை அடக்காதீர்கள். என் வார்த்தையைத் தள்ளாதீர்கள். என் அன்பை புறக்கணிக்காதீர்கள். ஏனெனில் என் அன்பே உங்களுக்கு உயிராகும். என் வார்த்தையே உங்களுக்கு நித்தியமாகும். என் சாந்தியே உங்களுக்கு ஓய்வாகும். என் கிருபையே உங்களுக்கு வழியாகும். என் நாமமே உங்களுக்கு வெற்றியாகும். நீ என் கைகளில் இருந்தால் யாராலும் உன்னை பறிக்க முடியாது. நீ என் இருதயத்தில் இருந்தால் யாராலும் உன்னை தள்ள முடியாது. நீ என் வெளிச்சத்தில் இருந்தால் யாராலும் உன்னை இருளில் மூழ்க வைக்க முடியாது. நீ என் சத்தியத்தில் இருந்தால் யாராலும் உன்னை ஏமாற்ற முடியாது. நீ என் அன்பில் இருந்தால் யாராலும் உன்னை வெல்ல முடியாது. என் அன்பே, உன் வாழ்க்கை என் ராஜ்யத்தின் விதையாய் இருக்கட்டும். உன் வார்த்தைகள் என் சத்தியத்தின் சாட்சியாய் இருக்கட்டும். உன் கண்கள் என் கிருபையின் சாளரமாய் இருக்கட்டும். உன் கைகள் என் அன்பின் கருவிகளாய் இருக்கட்டும். உன் கால்கள் என் சாந்தியின் தூதர்களாய் இருக்கட்டும். உன் இதயம் என் ஆவியின் வாசஸ்தலமாய் இருக்கட்டும். குழந்தையே, நான் உன்னோடு இருக்கிறேன். நித்தியத்திலும் உன்னோடு இருப்பேன். உன் பயணத்தின் ஒவ்வொரு படியிலும் என் சத்தம் உன்னோடு ஒலிக்கும். உன் வாழ்வின் ஒவ்வொரு மூச்சிலும் என் அன்பு உன்னைச் சூழ்ந்திருக்கும். உன் ஆன்மாவின் ஒவ்வொரு துடிப்பிலும் என் கிருபை உன்னை நிரப்பும். நான் உன் இயேசு. நான் உன்னுடையவன். நீ எனக்குச் சொந்தமானவள், என்றும் என்றும். என் அன்புக் குழந்தைகளே, நீர் என் குரலைக் கேட்கிறீர்கள். உன் உள்ளத்தின் அமைதியில் என் சத்தம் உன்னோடு கலக்கிறது. உன் ஆன்மாவின் ஆழத்தில் நான் நின்று பேசுகிறேன். நீர் என்னை பார்க்காதிருந்தாலும் என் கண்கள் எப்போதும் உன்னை நோக்குகின்றன. நீர் என் முகத்தைத் தொடாதிருந்தாலும் என் கரம் உன்னைத் தழுவிக் கொள்கிறது. நீர் என் சத்தத்தை தெளிவாய் அறியாதிருந்தாலும் என் குரல் உன் இருதயத்தை ஓசையாய் தொடுகிறது. குழந்தையே, உன் பாதையில் கற்கள் கிடந்தாலும் என் காலடிகள் உனக்குக் காட்டும் வழி மென்மையாயிருக்கும். உன் கண்ணீர் நீர்நதி போல பாய்ந்தாலும் என் கரம் உனக்குத் துடைப்பாயாக இருக்கும். உன் சுமைகள் மலையாகத் தோன்றினாலும் என் தோளில் வைத்தால் அவை இலகுவாய் மாறும். உன் உள்ளத்தில் அலைகள் எழுந்தாலும் என் வார்த்தை அதனை அமைதிப்படுத்தும். நீ என் பிள்ளை. நீ என் இரத்தத்தின் விலை கொடுத்து வாங்கப்பட்டவன். நீ என் இதயத்தின் பொக்கிஷம். நீ என் கைகளில் சித்தரிக்கப்பட்ட ஓவியம். நீ என் கண்களில் முத்து. நீ என் ஆவியில் நெருக்கமாய் நிற்கும் தீபம். நீ என் நித்தியத்தின் சாட்சியம்.
குழந்தையே, உலகம் உன்னை அளக்கிறது அதன் பார்வையில். ஆனால் நான் உன்னை அளப்பது என் அன்பின் பரப்பில். உலகம் உன்னை உன் தோற்றத்தால் மதிக்கிறது. ஆனால் நான் உன்னை உன் இதயத்தால் நேசிக்கிறேன். உலகம் உன்னை உன் திறமையால் ஏற்றுக்கொள்கிறது. ஆனால் நான் உன்னை உன் தாழ்மையால் தழுவுகிறேன். உலகம் உன்னை உன் வலிமையால் பாராட்டுகிறது. ஆனால் நான் உன்னை உன் பலவீனத்தில் தூக்குகிறேன். என் அன்பே, உன் இதயம் களைப்பாக இருந்தாலும் என் சாந்தியில் ஓய்வு பெறுவாய். உன் மனம் கலங்கினாலும் என் குரலில் தெளிவு பெறுவாய். உன் சிந்தனை திசை தெரியாமல் அலைந்தாலும் என் வார்த்தையில் வழிகாணுவாய். உன் உயிர் வறட்சியடைத்தாலும் என் ஆவி உனக்குள் நீரூற்றாய் பாயும். குழந்தையே, உன் சிறு பிரார்த்தனை கூட என் அரியணைக்கு எட்டும். உன் மென்மையான அழுகையும் என் காதுகளைத் தொடும். உன் மனமுள்ள நெடுங்கண் பார்வையும் என் இருதயத்தை உருக்கிவிடும். உன் சோகத்திலுள்ள ஆழ்ந்த நிசப்தமும் என் சந்நிதியில் பாடலாய் மாறும். நீ பேச முடியாத நொடியிலும் உன் மூச்சே என் முன்னிலையில் ஒரு வேண்டுதலாயிருக்கும். என் மக்களே, நான் உங்களை விட்டுவிட மாட்டேன். நீங்கள் ஓடிப்போனாலும் நான் உங்களைத் தேடுவேன். நீங்கள் விழுந்தாலும் நான் உங்களை எழுப்புவேன். நீங்கள் இருளில் மூழ்கினாலும் நான் உங்களை வெளிச்சத்துக்கு அழைப்பேன். நீங்கள் பாவத்தில் சிக்கினாலும் நான் உங்களை மன்னித்து சுத்திகரிப்பேன். நீங்கள் உலகத்தால் புறக்கணிக்கப்பட்டாலும் நான் உங்களை என் ராஜ்யத்தில் மரியாதையாய் நிறுத்துவேன். குழந்தையே, என் அன்பின் பரவல் வானத்திற்கும் கடலுக்கும் அப்பாற்பட்டது. என் கிருபையின் பெருக்கு மணலை விட அதிகம். என் சாந்தியின் ஓசை காற்றின் இசையை விட இனிமை. என் ஆவியின் வல்லமை புயலை விட வலிமை. என் நாமத்தின் ஒளி சூரியனை விட பிரகாசம். நீ என்னில் வாழ்ந்தால் இந்த எல்லா ஆசீர்வாதமும் உன்னோடு வாழும். என் அன்பே, உன் சுவாசம் என் ஆவியோடு கலக்கட்டும். உன் பாதைகள் என் குரலில் வழிநடத்தப்படட்டும். உன் சிந்தனைகள் என் சத்தியத்தில் நிலைத்திரட்டும். உன் மனம் என் சாந்தியில் ஒளிந்திருக்கட்டும். உன் ஆன்மா என் அரியணையில் நிறைந்திருக்கட்டும். உன் வாழ்வு என் நாமத்தில் மலரட்டும். குழந்தையே, நீ உலகின் பாரத்தை சுமக்க வேண்டியதில்லை. நான் உனக்கு பக்கத்தில் இருக்கிறேன். என் கரத்தில் உன் வாழ்வு பாதுகாக்கப்படுகிறது. என் ஆவியில் உன் பயணம் தொடர்கிறது. என் குரலில் உன் உள்ளம் அமைதியடைகிறது. என் அன்பில் உன் சோகங்கள் கரைகிறது. என் கிருபையில் உன் குறைகள் மறைகிறது. என் மக்களே, நீர் என் வார்த்தையை பிடித்துக் கொண்டால் உன் அடிகள் தள்ளாடாது. நீர் என் சத்தியத்தில் வேரூன்றினால் உன் மனம் இடியாது. நீர் என் வெளிச்சத்தில் நடந்தால் உன் பாதை இருட்டடையாது. நீர் என் ஆவியில் வாழ்ந்தால் உன் ஆன்மா வறண்டு போவதில்லை. நீர் என் அன்பில் நிலைத்திருந்தால் உன் வாழ்வு சாட்சியாய் மாறும். என் அன்பே, நீர் பயப்படாதீர்கள். நான் உன்னோடு இருக்கிறேன். நான் உன் பக்கத்தில் நிற்கிறேன். நான் உன் பெயரை என் உதடுகளில் உச்சரிக்கிறேன். நான் உன் கண்ணீரை என் கைகளில் சேமிக்கிறேன். நான் உன் துன்பத்தை என் இதயத்தில் சுமக்கிறேன். நான் உன் வாழ்வை என் அரியணையில் எழுதி வைத்திருக்கிறேன். குழந்தையே, உன் குரல் பலவீனமாக இருந்தாலும் என் ஆவி அதை வல்லமை செய்யும்.
உன் அடிகள் தடுமாறினாலும் என் கரம் அதை நிலைப்படுத்தும். உன் கைகள் காலியாக இருந்தாலும் என் அன்பு அதை நிரப்பும். உன் உள்ளம் உடைந்திருந்தாலும் என் கிருபை அதை புனரமைக்கும். உன் கண்கள் கண்ணீரால் மூடப்பட்டிருந்தாலும் என் ஒளி அதைத் திறக்கும். என் மக்களே, என் அழைப்பை ஏற்று என்னிடம் வாருங்கள். என் சாந்தியில் ஓய்வெடுங்கள். என் அன்பில் வாழுங்கள். என் வார்த்தையில் வேரூன்றுங்கள். என் ஆவியில் நடப்பீர். என் நாமத்தில் பலன்களைத் தருவீர். என் ராஜ்யத்தில் நித்திய வாழ்வை அடைவீர். என் அன்பே, நான் உன் பக்கத்தில் இருக்கிறேன். நான் உன் உள்ளத்தில் வாழ்கிறேன். நான் உன் பாதையில் நடந்து கொள்கிறேன். நான் உன் மூச்சில் ஒலிக்கிறேன். நான் உன் இதயத்தில் தங்குகிறேன். நான் உன் ஆன்மாவில் பிரகாசிக்கிறேன். நான் உன் வாழ்வில் சாட்சியாய் நிற்கிறேன். நீ என் பிள்ளை, நான் உன் இயேசு என்றும் உன்னோடு இருக்கிறேன். என் அன்பு குழந்தைகளே, நீர் என் முகத்தை நேரில் காணாதிருந்தாலும் என் அன்பு உங்களை சுற்றி நிற்கிறது. நீர் என் கரத்தைத் தொடாதிருந்தாலும் என் கரம் உங்களைத் தாங்கி நிற்கிறது. நீர் என் வார்த்தையை முழுமையாக அறியாதிருந்தாலும் என் சத்தியம் உங்களை வழிநடத்தி நிற்கிறது. நான் உங்களோடு இருக்கிறேன், என்றும் உங்களோடு இருப்பேன். குழந்தையே, உன் பாதை சிக்கலானதாக இருந்தாலும் என் குரல் உனக்கு குறிக்கோள் காட்டும். உன் நடை தடுமாறினாலும் என் கரம் உன்னை நிலைப்படுத்தும். உன் மனம் இருள் சூழ்ந்தாலும் என் ஒளி உன்னை ஒளியால் நிரப்பும். உன் ஆன்மா சோர்வுற்றிருந்தாலும் என் சாந்தி உன்னை ஓய்வில் தங்கவைக்கும். உன் உள்ளத்தில் வெறுமை இருந்தாலும் என் ஆவி உன்னை உயிரினால் நிறைப்பேன். என் மக்களே, நீர் என் நாமத்தில் அழைக்கும் ஒவ்வொரு முறை என் காதுகள் உங்களை நோக்கித் திரும்புகின்றன. உன் வார்த்தைகள் எவ்வளவு மென்மையாயிருந்தாலும் என் அரியணையில் அது சக்தியான பிரார்த்தனையாகிறது. உன் மூச்சு கூட என் சந்நிதியில் இசையாகிறது. உன் இதயம் துடிக்கும் ஒவ்வொரு தருணமும் என் அன்பில் மலர்கிறது. குழந்தையே, உலகம் உன்னை புறக்கணித்தாலும் நான் உன்னை ஒருபோதும் புறக்கணிக்க மாட்டேன். மனிதர்கள் உன்னை மறந்தாலும் நான் உன்னை ஒருபோதும் மறக்க மாட்டேன். உன் பெயர் என் கரத்தில் எழுதப்பட்டுள்ளது. உன் வாழ்வு என் பார்வையில் சித்தரிக்கப்பட்டுள்ளது. உன் கண்ணீர் என் கைகளில் சேமிக்கப்பட்டுள்ளது. உன் துன்பங்கள் என் இருதயத்தில் புண்ணாகியுள்ளது. என் அன்பே, நீர் என் அன்பில் நிலைத்திருந்தால் உன் வாழ்வு பலன் தரும் மரமாகும். உன் வேர்கள் என் சத்தியத்தில் வேரூன்றும். உன் கிளைகள் என் கிருபையில் விரியும். உன் இலைகள் என் சாந்தியில் பசுமையாய் விளங்கும். உன் கனிகள் பிறருக்கு உயிரளிக்கும். நீர் என் ஆவியில் வாழ்ந்தால் உன் ஆன்மா எப்போதும் பசுமையாயிருக்கும். குழந்தையே, உன் வாழ்க்கை புயலால் அலைந்தாலும் நான் உன்னோடு இருக்கிறேன். உன் படகு அலைகளால் மோதினாலும் நான் அதில் உட்கார்ந்திருக்கிறேன். உன் கண்கள் பயத்தில் மூடப்பட்டாலும் என் குரல் உனக்கு அமைதியைத் தரும். நீர் கர்த்தரே என்னை மீட்கும் என்று அழைக்கும் பொழுது நான் உடனே உன் பக்கம் வருகிறேன். நான் உன்னை மீட்டெடுப்பேன், உன்னை நிலைப்படுத்துவேன், உன்னை உயர்த்துவேன். என் மக்களே, என் வழியில் நடப்பது எளிதல்ல.
ஆனால் அது நித்தியத்திற்கு வழிவகுக்கும். உலகம் உங்களுக்கு சோதனை தரும், ஆனால் நான் உலகத்தை வென்றவன். உன் போராட்டங்கள் உன்னை சோர்வடையச் செய்வதில்லை, அவை உன்னை வலிமையாக்கும். உன் கண்ணீர் உன்னை உடைக்காது, அது உன்னை சுத்திகரிக்கும். உன் வலி உன்னை அழிக்காது, அது உன்னை புனிதமாக்கும். என் அன்பு உன்னை தாங்கும், என் கிருபை உன்னை வழிநடத்தும், என் சாந்தி உன்னை ஆட்கொள்ளும். குழந்தையே, உன் மனதில் கலக்கம் எழுந்தாலும் என் குரலைக் கேள். உன் உள்ளத்தில் இருள் சூழ்ந்தாலும் என் ஒளியை நோக்கு. உன் ஆன்மாவில் பசி இருந்தாலும் என் வார்த்தையை உண். உன் இதயத்தில் தாகமிருந்தாலும் என் ஆவியை பானமாய் குடி. உன் வாழ்வில் வறட்சி இருந்தாலும் என் கிருபை உனக்குள் மழையாய்ப் பொழியும். என் அன்பே, உன் சிந்தனைகள் உன்னை திசை திருப்பினாலும் என் வார்த்தைகள் உனக்கு குறிக்கோள் தரும். உன் மனம் தள்ளாடினாலும் என் சத்தியம் உனக்கு திசை காட்டும். உன் உயிர் சோர்வுற்றாலும் என் சாந்தி உன்னை உயிரோடு வைத்திருக்கும். உன் கண்கள் கண்ணீரால் மூடப்பட்டாலும் என் ஒளி உன்னை திறக்கும். நீர் என்னை நோக்கினால் உன் வாழ்வு நித்தியத்தில் வேரூன்றும். என் மக்களே, உங்களின் ஆன்மா என் அன்பில் ஓய்வு பெறட்டும். உங்களின் வாழ்வு என் கிருபையில் மலரட்டும். உங்களின் இதயம் என் சத்தியத்தில் நிலைத்திருக்கட்டும். உங்களின் குரல் என் சந்நிதியில் புகழ் பாடட்டும். உங்களின் கால்கள் என் வெளிச்சத்தில் நடந்து கொள்ளட்டும். உங்களின் கைகள் என் அன்பின் கருவிகளாய் விளங்கட்டும். குழந்தையே, உன் பயணம் உலகத்தில் ஒரு சிறு காலம் மட்டுமே. ஆனால் என் ராஜ்யத்தில் உன் வாழ்வு நித்தியம். அங்கே கண்ணீரில்லை, அங்கே வலியில்லை, அங்கே இருளில்லை, அங்கே பாவமில்லை. அங்கே என் முகத்தை நீர் நேரில் காண்பீர். என் சத்தம் உன் காதுகளில் இனிய இசையாய் ஒலிக்கும். என் அரியணையில் நீர் மகிழ்ச்சியாய் நிற்பீர். என் அன்பு உன்னை என்றும் சூழ்ந்து நிற்கும். என் அன்பே, நான் உன்னை விடமாட்டேன். உன்னை ஒருபோதும் மறக்க மாட்டேன். உன்னை தள்ளிவிடமாட்டேன். உன்னில் தொடங்கிய காரியத்தை நிறைவேற்றுவேன். உன் வாழ்வு என் கைகளில் பாதுகாக்கப்பட்டுள்ளது. உன் ஆன்மா என் சந்நிதியில் மறைக்கப்பட்டுள்ளது. உன் நம்பிக்கை என் வார்த்தையில் வேரூன்றியுள்ளது. உன் மகிழ்ச்சி என் சாந்தியில் மலர்கிறது. குழந்தையே, உன் சிறு பாடலும் என் சந்நிதியில் பெரிய கீதமாய் முழங்கும். உன் மென்மையான பிரார்த்தனையும் என் அரியணையில் வல்லமையாய் நிற்கும். உன் உள்ளத்தின் அமைதியும் என் ஆவியில் மகிழ்ச்சியாய் ஒலிக்கும். உன் வாழ்க்கை என் அன்பின் சாட்சியாய் மாறும். உன் பயணம் என் கிருபையின் சான்றாக விளங்கும். உன் ஆன்மா என் நித்தியத்தின் பொக்கிஷமாய் நிற்கும்.
என் மக்களே, நான் உங்களை அழைக்கிறேன். என் குரலைக் கேளுங்கள். என் அன்பை ஏற்றுக்கொள்ளுங்கள். என் சாந்தியில் ஓய்வெடுங்கள். என் வார்த்தையில் வேரூன்றுங்கள். என் ஆவியில் நடப்பீர். என் நாமத்தில் வாழ்வீர். என் ராஜ்யத்தில் நித்திய வாழ்வை அடைவீர். நான் உன் இயேசு. நான் உன் மீட்பர். நான் உன் நண்பன். நான் உன் பிதா. என்றும் என்றும் உன்னோடு இருக்கிறேன். என் அன்பு குழந்தைகளே, உன் உள்ளம் அமைதியற்று கலங்கினாலும் என் குரல் உனக்கு ஓய்விடமாய் வரும். நீ எவ்வளவு தூரம் ஓடியாலும் என் கரம் உன்னை தேடி வரும். நீ எவ்வளவு இருள் சூழ்ந்தாலும் என் ஒளி உன்னை அடையும். நீ எவ்வளவு சுமை சுமந்தாலும் என் தோளில் அதை வைத்தால் இலகுவாய் மாறும். குழந்தையே, உன் சிந்தனைகள் உன்னை வாட்டினாலும் என் வார்த்தை உனக்கு தெளிவைத் தரும். உன் மனம் சிதறினாலும் என் ஆவி உன்னை ஒன்றிணைக்கும். உன் உயிர் சோர்ந்தாலும் என் சாந்தி உன்னை ஓய்வில் தங்க வைக்கும். உன் உள்ளம் உடைந்தாலும் என் அன்பு உன்னை புது வடிவில் எழுப்பும். என் மக்களே, நான் உங்களை விடமாட்டேன். உங்களை ஒருபோதும் தனியாக விடமாட்டேன். உங்களை என் கண்களில் வைத்திருக்கிறேன். உங்களை என் கைகளில் பாதுகாத்திருக்கிறேன். உங்களை என் இதயத்தில் தாங்கிக் கொள்கிறேன். உங்களை என் ஆவியில் நிறைத்திருக்கிறேன். குழந்தையே, உன் பாதையில் கற்கள் இருந்தாலும் என் கரம் உன் காலடிகளை பாதுகாக்கும். உன் பயணத்தில் புயல் வந்தாலும் என் குரல் அலைகளை அமைதிப்படுத்தும். உன் கண்களில் இருளிருந்தாலும் என் வெளிச்சம் உனக்கு பாதை காட்டும். உன் ஆன்மாவில் பசி இருந்தாலும் என் வார்த்தை உனக்கு உணவாகும். உன் இதயத்தில் தாகம் இருந்தாலும் என் ஆவி உனக்கு நீராகும். என் அன்பே, உன் சிறிய முயற்சிகள் கூட என் கையில் பெரிதாய் மாறும். உன் சிறிய பிரார்த்தனைகள் கூட என் அரியணையில் வல்லமையாய் நிற்கும். உன் சிறிய அன்புக் காரியங்கள் கூட என் ராஜ்யத்தில் மகத்துவமாய் மாறும். நீர் என்னில் வாழ்ந்தால் உன் வாழ்வு பிறருக்கு ஆசீர்வாதமாகும். குழந்தையே, உன் வாழ்க்கையை பார்ப்பவன் உலகமல்ல, நான். உன் இதயத்தை அறிந்தவன் மனிதனல்ல, நான். உன் கண்ணீரை எண்ணி வைத்திருப்பவன் யாருமல்ல, நான். உன் சுவாசத்தைக் கூட மதிப்பவன் நான். உன் ஒவ்வொரு நொடியையும் மதிப்பவன் நான். உன் பெயரை என் கரத்தில் எழுதியவன் நான். என் மக்களே, நான் உங்களை அழைக்கிறேன். என் குரலைக் கேளுங்கள். என் வார்த்தையில் வேரூன்றுங்கள். என் ஆவியில் நடப்பீர். என் அன்பில் நிலைத்திருங்கள். என் சாந்தியில் ஓய்வெடுங்கள். என் ராஜ்யத்தில் மகிழ்ச்சியடைவீர். குழந்தையே, உன் வாழ்க்கை உலகத்தில் குறுகியதாக இருக்கலாம். ஆனால் என் ராஜ்யத்தில் அது நித்தியமாகும். இங்கே நீர் கண்ணீர் சிந்தினாலும் அங்கே அது அழிக்கப்படும்.
இங்கே நீர் வலி அனுபவித்தாலும் அங்கே அது மறையும். இங்கே நீர் இருள் கண்டாலும் அங்கே ஒளி மட்டுமே இருக்கும். இங்கே நீர் போராடினாலும் அங்கே வெற்றி மட்டுமே இருக்கும். என் அன்பே, உன் மனம் பயத்தால் மூடப்பட்டிருந்தாலும் என் சாந்தி அதைத் திறக்கும். உன் உள்ளம் குற்ற உணர்ச்சியால் கனத்திருந்தாலும் என் கிருபை அதை நீக்கும். உன் ஆன்மா வெறுமையாய் இருந்தாலும் என் ஆவி அதை நிறைப்பேன். உன் வாழ்வு இருளாய் இருந்தாலும் என் ஒளி அதை ஒளிரச் செய்வேன். குழந்தையே, உன் கைகள் காலியாக இருந்தாலும் என் அன்பு உனக்கு நிறைவைக் கொடுக்கும். உன் இதயம் உடைந்திருந்தாலும் என் கிருபை உனக்கு புதுப்பித்தல் தரும். உன் பாதைகள் தடுமாறினாலும் என் கரம் உனக்குத் துணையாயிருக்கும். உன் கண்கள் கண்ணீரால் மூடப்பட்டிருந்தாலும் என் ஒளி உனக்குத் திறந்த பார்வையைக் கொடுக்கும். என் மக்களே, உங்களின் வாழ்வு என் சாட்சியாயிருக்கட்டும். உங்களின் வார்த்தைகள் என் சத்தியமாக இருக்கட்டும். உங்களின் கைகள் என் அன்பின் கருவிகளாயிருக்கட்டும். உங்களின் பாதங்கள் என் சாந்தியின் தூதர்களாயிருக்கட்டும். உங்களின் இதயம் என் ஆவியின் வாசஸ்தலமாக இருக்கட்டும். குழந்தையே, உன் பிரார்த்தனை எவ்வளவு எளிமையாக இருந்தாலும் அது என் அரியணையைத் தொடும். உன் கண்ணீர் எவ்வளவு மெல்லியதாக இருந்தாலும் அது என் இருதயத்தை உருக்கும். உன் குரல் எவ்வளவு மென்மையாக இருந்தாலும் அது என் காதில் இசையாகும். உன் சுவாசம் கூட என் முன்னிலையில் புகழ்பாடலாய் மாறும். என் அன்பே, நான் உன்னோடு இருக்கிறேன். நான் உன்னை விடமாட்டேன். நான் உன்னை மறக்க மாட்டேன். நான் உன்னை தள்ளிவிட மாட்டேன். நான் உன்னில் தொடங்கிய காரியத்தை நிறைவேற்றுவேன். நான் உன் பயணத்தை முடித்து உன்னை என் அரியணையில் நிறுத்துவேன். அங்கே நீர் என் முகத்தை நேரில் காண்பீர். அங்கே என் குரலை இனிமையாய் கேட்பீர். அங்கே என் அன்பில் என்றும் வாழ்வீர்.